சேனல் 4ல அந்த காட்சி பார்த்து கொண்டு கேட்கல. எங்கட பிள்ளைய எனக்கு பேத்தி எங்கட பிள்ளைய ஒருவன் சுட்டு போடுறத நான் கண்ணால பார்த்துட்டேன். அது எந்த பிள்ளை தான் எனக்கு வழியா தெரியுது. அதோட நான் பிரச்சனையை விட்டுட்டேன். நான் எனக்கு தெரிய காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அன்னைக்கெல்லாம் நானும் போய் அதுல இருந்திருக்கணும், முறைக்கு இருந்திருக்கணும். ஆனா எனக்கு தெரியும் எந்த பிள்ளை இல்லையே.
பெரும்பாலும் நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த கடைசி நேரத்தில் வலிந்து காணாமாக்கல் பட்டவர்கள் உயிருடன் இல்லை என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிதர்சனமான உண்மை. அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ள போறே இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த அரசாங்கமும் தாங்கள் மனித உரிமையை மீறினாங்கள், படுகொலை செய்தாங்கள் என்று வந்து சொல்ல போறேன்.
இடையில இடையில போய் ஒரு பெரிய அதிகாரிகள் வரைக்குள்ள போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்குமான ஒரு நிலை நிகழ்ச்சி நிரலை அவ வச்சிருக்கிறான், தொடர்ந்து வச்சிருக்கிறான். அப்ப அதை பார்க்கக்குள்ள எனக்கு தெரியுது என்னன்னு சொன்னால் இது பின்னன்று இயக்கப்படுகிற ஒரு இயக்கம். தனியா அவர்களாக கேட்கல, நீங்களா சொல்லுங்க, உங்களுக்கு நான் ஆற விடாம வச்சிருக்கணும்னு சொல்லி கீழே நெருப்பு மூட்டி மேல எண்ணெய் ஊத்தி கொண்டிருக்கிறவே கொஞ்சம் பேர் இருக்கிறான். எனக்கு தெரியும், எனக்கல்ல இருக்கிறவைகளுக்கும் தெரியும் அதுக்கு தீர்வு காண இல்லாத. தீர்வு காண முடிஞ்சதா இருந்தா கடைசி பார்வையாளராகவாவது இவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த அவைகள் கேட்கிற ஆக்களை நிக்கிற இடத்துக்கு பார்வையாளர்களாகவாவது இவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த முடிஞ்ச போர்ல மிக முக்கிய தளபதிகளாக இருந்தவர்களுக்கு கூட பெற்றார் போய் பார்க்கிற சந்தர்ப்பம் இருந்தது. மறக்க இல்லை, அவங்க பெற்றாரோ உற்றாரோ போய் பார்த்தவங்க. அப்ப இவைகளுக்கு மட்டும் ஏன் இல்லை? காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சனைன்றதை வந்து எப்பயும் முடிஞ்சிருக்கலாம். எங்களுக்கும் ஒரு பிள்ளை காணாமல் தான் போயிருக்கு. ஆனா எங்களுக்கு அது வடிவா நாங்கள் இந்த சேனல் 4ல அந்த காட்சி பார்த்து கொண்டு கேட்கல. எங்கட பிள்ளைய எனக்கு பேத்தி எங்கட பிள்ளைய ஒருவன் சுட்டு போடுறத நான் கண்ணால பார்த்துட்டேன். அது எந்த பிள்ளை தான் எனக்கு வழியா தெரியுது. அதோட நான் பிரச்சனையை விட்டுட்டேன். நான் எனக்கு தெரிய காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அன்னைக்கெல்லாம் நானும் போய் அதுல இருந்திருக்கணும், முறைக்கு இருந்திருக்கணும். ஆனா எனக்கு தெரியும் எந்த பிள்ளை இல்லையே. அப்ப நான் அதுல இருக்கக்கூடாது. ஆனா இதே போல எங்களுக்கு தெரியும் அவர் இல்லையென்று எங்களுக்கு தெரியும், நிறைய பேர் எங்களுக்கு தெரியும் அவர் இல்லையென்று தெரியும். ஆனால் அந்த பெற்றார் அங்க போய் இருக்கு மினக்கடாட்டையும் பரவாயில்ல, அந்த போட்டோக்களை நான் கொடுத்து விட்டுருக்கேன். கொழி போட்டு மற்ற இருக்கிறவே பார்த்து கொண்டு இருப்போம். நான் எங்களை பொறுத்தவரையில படுகளத்துல ஒப்பாரி இல்லை, படுகளத்துல நாங்கள் ஒப்பாரி வைக்க முடியாது. இப்ப இந்த களத்துல இவர் போயிருப்பாருன்னு நினைச்சவியலை நாங்கள் அப்படி ஏற்றுக்கொள்வோம், சரி போயிருக்கும் என்றுட்டு நாங்க விட்டுட்டோம். ஆனா இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று சொல்லப்படுகிறவைகளை நீங்கள் பாத்தீங்கன்னா களமுனையில காணாமல் ஆக்கப்பட்டோர் மிக குறைவு. கொழும்புல வச்சோ கண்டியில வச்சோ அல்லது வெளியால போற நிலத்துல விமான தளங்கள்ல வச்சோ கைது செய்யப்பட்டவைகளை சரிக்கு சரி அவைதான் இருக்கணும். அந்த ஆக்களை விசாரிச்சீங்கன்னா தெரியும். இது ஒரு அரசியலாக்கப்பட்டுட்டு இப்ப இனிமே நாங்க அதை பற்றி கதை கேளாது. அது அரசியலாக்கி அவர்களுக்குள்ள ஒரு நிர்வாகங்கள் போடப்பட என்ன நிர்வாகம் இருக்கு, என்னத்துக்கு நிர்வாகம் போடுறீங்க? தலைவர், காரியதர்சி, செயலாளர் இதெல்லாம் போட்டு ஒரு கமிட்டி ஆக்கி அவை இடையில இடையில கருப்பு கொடி காட்டுறதுக்கும், இடையில இடையில போய் கூட்டம் வைக்கிறதுக்கும், இடையில இடையில போய் ஒரு பெரிய அதிகாரிகள் வரைக்குள்ள போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்குமான ஒரு நிலை நிகழ்ச்சி நிரலை அவ வச்சிருக்கிறான், தொடர்ந்து வச்சிருக்கிறான். அல்ல சில நினைவு தினங்கள் வரும்போது கதைக்கிறது என்று. அப்ப அதை பார்க்கக்குள்ள எனக்கு தெரியுது என்னன்னு சொன்னால் இது பின்னன்று இயக்கப்படுகிற ஒரு இயக்கம். தனியா அவர்களாக கேட்கல, நீங்களா சொல்லுங்க, உங்களுக்கு நான் நிவாரணம் தாரேன், இவ்வளவு காசு தருவேன் என்று கூப்பிட்டா கூட ஒரு மீட்டிங்குக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒருவர் போவேன். நடுக பாடு சொன்னா தண்டை வெளியே விட்டுட்டு நாங்க அங்க நிக்கல. அது இல்ல வருஷ கணக்குல இப்ப வருஷமும் கூடி போச்சு. போய் ஒரு வீட்டில் உள்ளவர்கள் வந்து அதுல தொடர்ந்து இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன, உழைப்பு என்ன, அவருடைய சிந்தனை என்ன, அவர்களாலே ஏற்படக்கூடிய சில சிந்தனையால வரக்கூடிய பல ஏராளமான விஷயங்கள் தடப்படுது இல்லை. அவர் மலங்கடிக்கப்பட்ட ஒரு சிந்தனை வட்டத்துக்குள்ளே இருந்த என்ன இது என்னன்னு சொல்றது இந்த இது பண்ணி பிரைன் வாஷ் பண்ணி இருக்கு. நம்ம சுனாமிலே அள்ளப்பட்டு போய் போல சுனாமிலே அள்ளப்பட்டு ஒரே வீட்டுல 4 பேர் 5 பேர் 3 பேர் பலி கொடுத்ததுகள் கூட இப்ப மீளவும் மகிழ்ச்சியாகி மீளவும் குழந்தை பெற்று மீளவும் அந்த செத்து போன பிள்ளைகளுடைய பேரை வந்து பிறந்த குழந்தைக்கு வச்சு சந்தோஷமா இருக்குது. நம்ம வானமுல்ல ஜீவங்கால பக்கம் போய் பாத்தீங்கன்னா தெரியும். அது இப்ப அந்த பழைய வாழ்க்கையை மறந்துட்டு நடந்தது என்று சொல்லும் போது ஒரு ஏக்கம் பெறும், மற்றபடி ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும். இதே ஆற விடாம வச்சிருக்கணும்னு சொல்லி கீழே நெருப்பு மூட்டி மேல எண்ணெய் ஊத்தி கொண்டிருக்கிறவே கொஞ்சம் ஊசாடி திரிகிறதுக்கே ஒரு மனிதனுக்கு வலிவு இருக்கும் வரைக்கும் அவன் ஏதோ செய்ய வேணும். சரி, இந்த கொட்டிலுக்குள்ள இருக்கிற ஒரு தாயோ அல்ல ஒரு தகப்பனோ தன்னுடைய வீட்டுல இருக்கிற பேர பிள்ளைகளை பாடசாலைக்கு கொண்டே விட்டுட்டு கூட்டு கொண்டு வர்ற வேலையை கூட செய்யலாம். அதுவுமே இல்லாமல் அதுக்குள்ள இருந்து கொண்டு அவைகளுக்கு விடிய தொட்டியில தண்ணி அடிச்சு விடப்படும் குளிக்கிறதுக்கு, மத்தியானம் தேத்தண்ணி வருது, மத்தியானம் பகல் தேத்தண்ணி வருது, பின்னர் பின்னர் தேத்தண்ணி சாப்பாடு வருது. அப்படியே குந்த வச்சு கொண்டிருக்கலாம்டா. அதுக்கு செலவெல்லாம் அங்க இருந்து வருது. எனக்கும் ஒரு பிள்ளைய காணையில நான் என் வீட்டுல சமைச்சு தந்துட்டு நான் என் வீட்டுல இருப்பேனே. அதை பத்த சொல்லி யாருவனே, சரி கடை பூசை அறையில சொல்லி யாருவனே, இல்லாட்டி கோயிலடியில போய் சொல்லி எதுவும் செய்வனே. இது ஒன்றும் இல்லாம இல்ல இருக்கு.